ஸ்ரீமத் பகவத்கீதா எட்டாவது அத்தியாயம் பாடல்கள் ஒன்பது பத்து. கவிம் புராணமனுசாசிதாரம் அணோரணீயாம் சமனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாத்தாரமசிந்த்யரூபம் ஆதித்யவர்ணம் தமச பரஸ்தாத். பிரயாணகாலே மனசாச்சலேன பக்த்யா யுக்தோ யோகபலேன சைவ ப்ருவோர்மத்யே பிராணமாவேஷ்ய சம்யக் சதம் பரம் புருஷமுபைதி சாத்யம். கவிம் என்றால் சர்வஜன், சர்வ ஞானம் படைத்தவன், அனைத்தையும் அறிபவன், ஞானவான், ஞானஸ்வரூபி, அதாவது ஞானி. புராணம் புரா ஏவ நவ இதி, பழமையானவன் ஆனாலும் புதுமையானவன். நம் அப்பா தாத்தா அதற்கு முன்னவர் அதற்கு முன்னவர் என்று அதையே ஒரு லெவலுக்கு மேலே நமக்கு தெரியாது. பகவானுக்கு முந்தினவன் என்று யாருமே கிடையாது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய மூத்தவன், இப்போது பிறக்கும் ஜீவன்களுக்குள்ளும் இருப்பவன் அவனேதான். பழையவன் ஆனாலும் புதியவன், அதுதான் புராணன். உலக நடைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்று ஆணையிடுபவன். அவன் ஆணைப்படிதான் அனைத்துலகும் எல்லா படைப்புகளும் இயங்குகின்றன. அதனால் அவன் அனுசாசி தாரம், அவனுடைய விதிமுறைப்படி வழிநடத்தல் படிதான் அனைத்துலகும் இயங்க முடியும். அடுத்தது அனோரணீயாம்சம், சூக்ஷ்மத்திற்கும் சூக்ஷ்மமானவன், அணுவுக்குள் அணுவாக இருப்பவன். அடுத்தது சர்வஸ்ய தாத்தாரம், தோன்றிய அனைத்து படைப்புகளுக்குள்ளும் ஆதாரமாக இருப்பிடமாக இருப்பவன். கானல் நீருக்கு எப்படி கானல் இருப்பிடமாக இருக்கிறதோ அவனிடமிருந்து தோன்றிய உலகுக்கு அவனே இருப்பிடமாகிறான். அச்சிந்திய ரூபம், சிந்தனைக்கு எட்டாத உருவம். ஆதித்ய வர்ணம், சூரியனுடைய வர்ணம். சூரியன் நிறம் என்றும் மாறாதது. மற்றபடி சூரியன் உதிப்பதும் இல்லை, அஸ்தமனம் ஆவதும் இல்லை. தமச பரஸ்தாத், இருட்டிற்கு அப்பாற்பட்டவன். மனதில் உள்ள இருட்டிற்கும் அப்பாற்பட்டவன், வெளி உலக இருட்டிற்கும் அப்பால் பட்டவன். தமச பரஸ்தாத். மரண காலத்தில் மேன்மையடைந்த ஜீவன் அச்சலேன மனசா, சலனமில்லாத மனசில் பகவானிடம் பக்தியை மட்டும் வைத்துக்கொண்டு தியான யோகத்தின் மூலம் கிடைத்த யோக பலத்துடன் என்ன செய்கிறார் என்றால், புருவோர் மத்தியே பிராணம் சம்யக் ஆவேசிய, புருவ மத்தியில் பிராணசக்தியை கொண்டு நிறுத்தி அந்த பரமபுருஷனை அடைகிறார். யோக பயிற்சி செய்யும் போது பிராணனை மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா போன்ற சக்கரங்களில் பிராணனை எழுப்பி கடைசியில் சகசிராரம் உச்சந்தலையில் நிறுத்துவது என்னும் பயிற்சியை சொல்லிக் கொடுப்பார்கள். இது பலரும் அறிந்த விஷயம். அப்படி கவிம் புராணம் அனுசாசிதாரம், சிந்தனைக்கு எட்டாதது, இருட்டிற்கு அப்பாற்பட்டது, அணுவுக்குள் அணுவாக இருப்பது போன்ற பரமபுருஷனை யார் மரண காலத்தில் புருவ மத்தியில் பிராணனை நன்றாக நிறுத்தி நினைத்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் அந்த பரம புருஷனை அடைகிறார்கள். யோகிகளுக்கு இந்த மாதிரி உயிர் பிரியும். அஞ்ஞானிகளான சாதாரண மனிதர்களுக்கு நவத்வாரங்களில் எதிலாவது ஒன்றின் மூலம் உயிர் பிரியும். இது எவ்வளவு கடினமான விஷயம். இதே போல பிராணனை கொண்டு சகசிராரத்தில் நிறுத்தி அதில் பிராணனை விடுவது என்பது எல் எல்லாராலும் முடியாத விஷயம். சுலபமாக பகவானை அடையும் வழியையும் அவரே சொல்கிறார். பாடல் பதினொன்று. யதக்ஷரம் வேதவிதோ வதந்தி விசந்தி யத்யதயோ வீதராகாः யதிச்சந்தோ பிரம்மச்சரியம் சரந்தி தத்தே பதம் சங்கிரஹேண பிரவக்ஷ்யே. வேத விதக என்றால் வேதத்தை அறிந்தவர்கள் எத் அக்ஷரம் வதந்தி எதை அழிவற்றது என்று சொல்கிறார்களோ, வேதத்தை அறிந்தவர்கள் எதை அழிவற்றது என்று சொல்கிறார்களோ, வீதராகாக யதையக பற்றுகளை விட்ட யதிகள் சந்நியாசிகள், யத் விஷந்தி எதனுள் பிரவேசிக்கிறார்களோ, யத் இச்சந்தக பிரம்மச்சரியம் சரந்தி எதை விரும்பி பிரம்மச்சரிய பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார்களோ, தத்பதம் அந்த பதத்தை உனக்கு சங்கிரகேண பிரவக்ஷியே சுருக்கமாக சொல்கிறேன் அர்ஜுனா என்று அடுத்த பாடல்களில் மேலும் விளக்குகிறார். பாடல்கள் பன்னெண்டு பதிமூணு. சர்வத்வாராணி சம்யம்ய மனோ ஹிருதி நிருத்ய ச மூர்த்ன்யாதாயாத்மன பிராணம் ஆஸ்திதோ யோகதாரணாம் ஓமித்யேகாக்ஷரம் பிரம்ம வியாஹரன் மாமனுஸ்மரன் யః பிரயாதி த்யஜன் தேகம் சயாதி பரமாம் கதிம். இந்திரிய வாயில்களை அடக்கி மனமானது கண், காது, மூக்கு போன்ற புலன்களின் வாசல் வழியாக செல்ல விடாமல் மனதை இருதயத்தில் நிறுத்தி வைத்து பிராணனை புருவ மத்தியிலிருந்து மூர்தினி ஆதாய உச்சந்தலையில் நிறுத்தி யோக தாரணையில் நிலை பெற்று ஓம் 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 என்று ஏகாட்சர பிரம்ம மந்திரத்தை உச்சரித்து கொண்டு என்னை நினைத்து கொண்டு யார் உடலை விட்டு கிளம்புகிறாரோ அவர் பரமகதியை அடைகிறார்.
பயிற்சி பெற்ற யோகிக்கு இந்த நிலை சுலபமாக வருகிறது. நாம் தூங்கும் முன் நம் நினைவுகள் எப்படி ஒடுங்குகிறதோ அதே மாதிரி யோகியின் உலக சிந்தனையும் உணர்வுகளும் தாமாகவே அடங்கிவிடுகிறது. சாயங்கால வேளையில் பறவையானது தன் கூட்டிற்கு தானே வந்து சேர்வது போல யோகியின் மனமும் இதயத்தில் அடங்கிவிடுகிறது. எப்படி மனதை வசப்படுத்துவது என்று பார்க்கலாம். பாடல் பதினாலு. அனன்யசேதா சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யசஹ தஸ்யாஹம் சுலப பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகினஹ. பார்த்தா, வேறு எண்ணம் இல்லாமல் என்னை இடைவிடாமல் தொடர்ந்து ஸ்மரணம் செய்து கொண்டிருக்கிறானோ யார் ஒருவன், அந்த ஒரு நிலைப்பட்ட யோகிக்கு நான் சுலபமாக அகப்படுவேன். நவவிதா பக்தியில் ஏதாவது ஒன்றை பயிற்சி செய்யலாம். ஸ்ரவணம், மனனம், கீர்த்தனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், பாதசேவனம், ஆத்ம நிவேதனம் போன்ற நவவித பக்திகளில் ஏதாவது ஒன்றை நாம் பயிற்சி செய்யலாம். ஒரு தோழனாக நினைத்து நம் கஷ்டங்களை சந்தோஷங்களை எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளலாம். அர்ச்சனை செய்யலாம். பகவானின் சரித்திரங்களை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஸ்ரவணம், இதுதான் ஸ்ரவணம். ஸ்ரவணம் என்பது மிகவும் சுலபம், அதற்கு சக்தியும் அதிகம். கேட்டுக்கொண்டே இருக்கலாம். சத்சங்கத்தின் மூலம் ஜீவன் முக்தி அடைவதை பகவான் ஆதிசங்கரர் அழகாக பஜகோவிந்தத்தில் படிப்படியாக சொல்கிறார். சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி. சத்சங்கத்வே நிசங்கத்துவம் என்றால் நல்ல மக்கள், ஞானிகள் கூட்டுறவு மூலம் நிஸ்ஸங்கத்துவம், சங்கம் இல்லாத நிலை, அதாவது பற்று இல்லாத நிலை கிடைக்கும். பற்றற்ற நிலை நம்மை நிர்மோகத்துவம், அதாவது மாற்றி புரிந்து கொள்ளும் மாயையிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. மாயையை வென்றுவிட்டால் நிശ്ചல தத்துவம், நிശ്ചலமான மாறாத உண்மை புரியும். அந்த நிலை அனுபவிக்கும் ஜீவனுக்கு முக்தி கிடைக்கிறது. அதற்கு பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் பஜகோவிந்தம், கோவிந்தனே நாடு கோவிந்தனே நாடு என்று ஆதிசங்கரர் அருமையாக விளக்குகிறார். பகவான் நாம சங்கீர்த்தனம் என்பது சுலபமான முறையும் கூட. நம் கலியுகத்தில் நம்மை தரத்தி இந்த சம்சாரத்தை தாண்டுவதற்கு ஏற்ற சுலபமான மந்திரம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்பது.
பாடல் பதினஞ்சு. மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதஹ. பக்குவப்பட்ட மகாத்மாக்கள் மாமுபேத்திய என்னை அடைந்த பிறகு என்ன லாபம், என்ன கிடைக்கும் என்று கேட்டால், இந்த உலக சுகங்களையெல்லாம் விட்டுவிட்டு உன்னையே நாடி உன்னை அடைந்து விட்டால் அதற்கு என்ன லாபம்? துன்பத்திற்கு இருப்பிடமானதும் நிலையற்றதுமான புனர்ஜென்மத்தை அடைவதில்லை. அசாஸ்வதம், சாஸ்வதமில்லாத இந்த சம்சாரத்தை அவர்களுக்கு கொடுக்க மாட்டேன். அவர்கள் அவர்களுக்கு மறுபிறப்பே கிடையாது. துக்கத்திற்கு இருப்பிடம் இந்த சம்சாரம் என்கிறார். நாம் எல்லோரும் பலமுறை துக்கத்துடன் ஏண்டா பிறவி எடுத்தோம் என்று நினைக்காமல் இருந்திருக்க மாட்டோம். வேதநூல் பிராயம் நூறு மனிசரதம் புரு புகுவரேலும் பாதியும் உறங்குப் போகும் நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும். பசி பிணி மூப்பு துன்பம் ஆதலில் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேத நூல்படி நூறு வயது மனிதன் வாழ்ந்தாலும் பகல் பாதி இரவு பாதி என்று பாதி ஆயுள் முடிந்துவிடும். மீதி இருப்பதில் பதினைந்து ஆண்டுகள் குழந்தை பாலகன் என்றும் அறியா பருவம். மீதி நாட்களில் பசி, நோய், வயோதிகம், கஷ்டங்கள், துக்கங்கள் என்று மிச்ச காலமும் முடிந்துவிடும். உன்னை நினைக்க நேரமே இல்லையே, அதனால் பிறவியே வேண்டாம் அரங்கமா நகருளானே என்று நாம் நினைத்தாலும் அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். அடுத்த வீடியோவில் அடுத்த பாடல்களை பார்க்கலாம். ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.